무르가 무르가 아 பொ திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா ஊனும் தசையுடல் தான் உண்பது வழி ஊரும் கருவழி ஒரு கோடி ஓதும் பல கலை கீதம் ஜகலமும் பாடி நானும் திரு பேணும்படி போதும் கருணையில் மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழையினி நாடும்படி அருள் புரிவாயே காணும் திகழ்கதிரோனும் சசியோடு காலங்களும் நடையுடையோனும் காரும் கடல் வரை நீரும் தரு, கயிலாயன் கடல் தோழும் இமையோரும் நெடு மாலும் பிரமனும் வாழும் படிவிடும் வடிவேலா மாயம் பலபுரி சூரன் போடிபட வாழ்கொண்டமர் செய்த பெருமாளே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா நானும் திருவடி பேணும்படி போதும் கருணையில் மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாயே வேல்வேல் முருகாவேல் முருகா வேல்வேல் முருகாவேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் வேல் முருகனுக்கு முருகா முருகனுக்கு பாடலின் ஆயிரத்தி தொன்னூத்தி ஒன்பது ஊனும் தசையுடல் என துவங்கும் பொது திருப்புகள் ஊனும் தசை உடல் தான் ஒன்பது வழி ஊரும் கரு வழி ஒரு கோடி ஊனும் மாமிசமும் சதையும் கூடிய இந்த உடல்தான் ஒன்பது துவாரங்களுடன் கூடிச் சேர்ந்து வரும் கருவின் வழி ஒரு கோடி கணக்கானதும் ஓதும் பல கலை கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள்பாடி என் பிறப்பு ஒழியுமாறு நான் படிக்கின்ற பல சாஸ்திர நூல்களையும் இசைஞானத்தையும் ஆக எல்லாவற்றையும் ஓரும்படி உணரும்படியும் உன்னுடைய திருவுருளைத் துதித்துப் பாடி நான் உன் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாது நான் உனது திருவடிகளை விரும்பி போற்றும்படியும் காலை மாலை இருபொழுதிலும் உனது கருணை திறத்தினில ஞாபகம் வைத்து கருணையை மறவாமல் நினைந்து உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாயே உனது திருநாமங்களை புகழ்பவர்களுடைய திருவடியைத் தொழ இனியேனும் விரும்பும் மன்னம் நீ திருவருள் புரிவாயாக காணும் திகழ்கதிரோனும் சசியோடு காலங்களும் நடை உடையோனும் காட்டிலும் தனது கிரணங்களை வீசும் கதிரோனும் சூரியனும் சசி சந்திரனும் அல்லது காடும் விளங்கும் சூரியனும் சந்திரனும் எவருடன் காலங்களும் இறப்பு நிகழ்வு எதிர்வு எனும் முக்காலங்களும் நடை உடையோனும் காற்றும் காரும் கடல்வரை நீரும் தரு கைலாயன் கடல் தோழும் இமையோரும் மேகமும் கடலும் மலையும் நீரும் இவைகளையெல்லாம் படைத்தருளிய கைலாயன் சிவபெருமானுடைய திருவடியை தொழுது நின்ற தேவர்களும் வான் இந்திரன் நெடுமாலும் பிரமனும் வாழும்படி விடும் வடிவேலா விண்ணுலகத்தில் உள்ள தேவேந்திரனும் நெடிய திருமாலும் பிரமனும் வாழும்படியாக செலுத்தின கூறிய வேலாயுதனே மாயம் பல புரி சூரன் பொடிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாளே மாயைகள் பலவற்றி புரிந்த சூரன் தூள்பட்டு அழியும்படி வாழ்கொண்டு போர் புரிந்த பெருமாளே உன்னுடைய திருநாமங்களை புகழ்பவர்களுடைய திருவடியை தொழ இனியேனும் விரும்பும் வண்ணம் நீ திருவருள் புரிவாயாக